We'll திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தேசிய மருத்துவமனைகள் அங்கீகார வாரியத்தின் தலைவர் ரமேஷ் கன்னா மற்றும் சிதம்பரம் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை முறைகளை ஆய்வு செய்து மக்களுக்கு இலவசமாக உயர்தர சிகிச்சை எவ்வாறு அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் மருத்துவமனையை சுத்தமாக பராமரிப்பது மற்றும் நோயாளிகளிடமிருந்து வரும் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்டவை ஆய்வு செய்தல் மருத்துவமனை கண்காணிக்க முறைகளை உள்ளிட்டவற்றை ஆய்வு மேற்கொண்டனர் இதில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி மற்றும் மருத்துவர்கள் பிரபுசங்கர் சரவணன் மற்றும் முதன்மை மருத்துவர்கள் செவிலியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர் வந்து இப்போ டீமாக ஒரு டீமாக வந்து நானும் என்னோட இன்னொரு கோ ஆஃபீஸரும் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் டெல்லியிலேருந்து நேஷ்னல் அக்ரிடேஷனுக்கு இங்கே வந்திருக்கோம் ரெண்டு டூ டேஸோட அக்ரிடேஷன் இந்த அக்ரிடேஷன் கிடச்சா இந்த பேஷண்ட்ஸ்க்கெலாம் உள்ள ஸ்பெஷலிட்டிஸ்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் ஹாஸ்பிட்டல் இம்ப்ரூவ் ஆகும் பேசிக்கலி இது வந்து பேஷண்ட்ஸுக்கு பெட்டர் கேர் கொடுக்கறதுக்கு வேண்டிய ஒரு எக்ஸசைஸு இது வந்து நேஷ்னல் லெவல்லேருந்து அவங்க அனுப்புவாங்க நாங்கள் வந்து வேற ஸ்டேட்லேருந்து வந்துட்டு இங்கே இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த அக்ரடேஷன் கிடைச்சி தான் அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வரும் அப்ரூவல்ஸ் எல்லாம் வரும் ஸோ அதனால் பேஷண்ட் கேர் வந்து பெட்டராகவும் பேஷண்ட்ஸ்க்கெலாம் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய ஆகும் அதில் அது வந்து ஒரு பப்ளிக் ஹெல்த் சர்வீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு இட்ஸ் அ குட் இனிஷியேட்டிவ் சார் இப்போ நம்ம மெடிக்கல் மட்டும் பண்ணுவோம் மெடிக்கல் காலேஜ் வேறு ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் மெடிக்கல் காலேஜ் வந்து டீம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அது வந்து அது வேற டைப் பண்ணுவோம் இது வந்து மெய்னாக நாங்கள் பார்க்கறது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா பார்ப்போம் அதுக்கப்புறம் இது பேஷண்ட்ஸை வந்து ஒழுங்காக பார்க்குறாங்களா கேர் ஒழுங்காக கொடுக்குறாங்களா க்ளீனாக வச்சுக்கிறாங்களா சுத்தமாக வச்சுருக்காங்களா அதுக்கப்புறம் ஃபெசிலிட்டிஸ் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க குவாலிட்டி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்களா பேஷண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் இருக்கா எதாவது பேஷண்ட்ஸ்க்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னா அதையும் நாங்கள் கேட்டு அட்ரெஸ் பண்ணுவோம் ஏதாவது அவங்க சொல்லணுமா இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் பண்ணணுமோ பேசிக்கலி மொத்தமாக ஃபுல் ஹா ஹாஸ்பிட்டலை வந்து கொஞ்சம் அப்புறக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நம்ம பார்க்குறோம் இல்லையா இல்லை நல்ல ஃபெசிலிட்டி அதெல்லாம் நிறைய பணம் வாங்குகிறாங்க அதே மாதிரி இங்கேயும் அதே லெவலுக்கு நம்ம ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னு ஒரு ஆஸ்பிரேஷனோட இது பண்ணுறோம் நம்ம மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் இல்லை நான் இன்னொரு ஹாஸ்பிட்டல் பண்ணியிருக்கேன் அது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கன்னியாகுமரி இங்கே அங்கேயும் பண்ணியிருக்கேன் இந்த மாவட்டத்தில் இது ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு தொடங்க தான் செஞ்சு இனிமேல் தான் போனோம் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆம்புலன்ஸ் வெளியில் இருக்க ஆம்புலன்ஸ் தொடங்க அதுக்கப்புறம் உள்ளே போவோம் உள்ளே ஃபுல்லாக இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம் ரெண்டு நாளைக்கு இருக்குது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் சுற்றி பார்ப்போம் எல்லாமே நம்ம என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இவங்க இருக்கோ இவங்க எல்லாத்துக்கெலாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் நாங்கள் பார்ப்போம் டாக்டர்ஸ் ஒழுங்காக பார்க்குறாங்களா நர்சஸ் இருக்காங்களா எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இது Thank you Thank you